அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியும் சுகாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் மிகவும் வலுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட உறுதியாக வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் நாதர் உச்சம் பெறுகிறாருங்க. ராசியின் நாதர் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளை என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு இனிமேல் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாக கிடைப்பதோடு இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான குரு பகவான் இந்த வேளையில் சப்தமஸ்தானத்திலிருந்து அதிசாரமாக அஷ்டமத்திற்கு சென்று அங்கு உச்சம் பெறுகிறாருங்க. குரு பகவான் உச்சம் பெறும் தருணம் என்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவர் அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெற்றாலும் நிறைந்த நன்மை உண்டு. பொதுவாக எந்த ஒரு கிரகமும் அஷ்டமத்திற்கு வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரும் அமைப்பாக பார்க்க முடியாது. ஆனால் குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவருமாக இருக்கிறார். மனித வாழ்வில் அஷ்டமத்தில் இருந்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலை வெளிப்படுத்துவார். அப்படிப்பட்ட குரு பகவான் அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட விதிவிலக்காக சில வாய்ப்புகள் உண்டு. எனவே அவர் உச்சம் பெறும் தருணம் என்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக அதிசார இயக்கமும் வக்ர இயக்கமும் குரு பகவானை பாதிக்காது என்பதால் நிச்சயமாக சப்தமத்தில் இருந்து அதிசாரமாக 4 மாதங்கள் உச்சம் பெற்ற அமைப்பிலும் பிறகு வக்ரகதியில் மீண்டும் சப்தமத்தில் அமர்ந்து அதற்கு பிறகு மிகவும் வலுவாக அஷ்டமத்தில் உச்சம் பெறுவார். எனவே இனி வரக்கூடிய அடுத்த 1.5 ஆண்டுகள் மட்டுமல்ல, அதற்கு பிறகு பாகியஸ்தானத்தில் அமரும் தருணமும் என்பது மிக சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இனி வரக்கூடிய குரு பயிற்சி என்பது உங்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது. எனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய அமோகமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது. எனவே நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தும் முற்றிலும் தகர்த்தெறியப்படுவதோடு உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் முன்னேற்றம், வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பிரம்மாண்டமான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய வகையில் அபரிவிதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது. நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் நவ கிரகங்களிலே மற்ற கிரகங்களை குறிப்பாக சுக்கிரனையும் புதனையும் பகை கிரகமாக பார்த்தாலும் கூட எந்த ஒரு கிரகமும் குரு பகவானை பகை கிரகமாக பார்ப்பதில்லை. சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் தான் பார்க்கின்றன. எனவேதான் வானியல் அரசன் நவ கிரகங்களின் தலைவன் என்று அழைக்கப்படுவதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகமாகவும் இருக்கிறார். அவர் உச்சம் பெறுவதால் உறுதியாகவே பல வகையில அதிரடியான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏற்கனவே குரு பகவான் நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் உறுதியாகவே சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட நிச்சயமாக வீண் போகாது. நெருக்கடி, சிரமம், சிக்கல் என பல சிரமங்களை சந்தித்து வந்து கொண்டிருந்தாலும் உறுதியாக நல்ல முன்னேற்றம் இனி தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது ஏற்கனவே முன்னேற்ற பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு மென்மேலும் வளர்ச்சி நிறைவாக அமையும் ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது. ஏற்கனவே உச்சபட்ச வளர்ச்சியை அடைந்திருக்கக்கூடிய உங்களுக்கு மேலும் பல மடங்கு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் உச்சம் பெறுவதால் இனிமேல் தான் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கிடைக்கிறது. பொதுவாக ஒரு இந்த முதலீட்டில் லாட்டரி வாங்கினால் மிகப்பெரிய அளவில் பம்பர் பரிசு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான யோகத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொதுவாக இந்த வேளையில் லாட்டரி வாங்கினால் லாட்டரி அடிக்கும் என்ற அர்த்தம் கிடையாது. நிச்சயமாக லாட்டரி யோகம் என்பது பல ஆயிரக்கணக்கான கோடி மக்கள் லாட்டரி வாங்கும் போது அதில் யாராவது ஒருவருக்கு தான் அந்த அதிர்ஷ்டம் அடிக்கும். உண்மையில் பார்க்க போகணும் என்றால் மற்ற பல ஆயிர கோடி கணக்கான மக்களும் ஏமாந்து போகிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் இந்த வேளையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அற்புதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்குகிறது. எனவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குரு பகவான் அஷ்டமத்தில் உச்சம் பெற்றாலும் திருமணம், புத்திரபாகியம் போன்ற சுப நிகழ்வுகளில் எந்தவிதமான தடையும் ஏற்படாது. குரு பகவான் ஜென்மத்தில் இருக்கும் போதுதான் சற்று மற்ற இடங்களை காட்டிலும் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படும். ஆனால் அங்கும் அவர் ஆட்சி பலம் பெறுவதால் தனுசு ராசிக்காரர்களுக்கு மட்டும் விதிவிலக்காக குரு பகவானிடமிருந்து பல நன்மைகள் அவர் எந்த இடத்தில் வீற்றிருந்தாலும் நிறைவாக கிடைக்கும். ஆனால் நிறைந்த நன்மைகளை வீற்றிருக்கக்கூடிய இடத்தில் அபரிவிதமான நன்மையும் அஷ்டமத்தில் இருந்தாலும் பெரிய அளவிலான தடைகள் வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடும். மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமங்கள் அனைத்தும் விலகும். புத்திகள் வலுவாக இருந்தாலும் சரி, வலுவற்ற நிலையில் இருந்தாலும் சரி, இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல சுப நிகழ்வுகளை நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக இந்த வேளையில் 2, 4 மற்றும் 12 ஆகிய இடங்களில் பதிய போகிறது. அதிலும் குறிப்பாக குரு பகவான் தனது இன்னொரு சொந்த ராசியாக இருக்கக்கூடிய 4ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. தனது சொந்த ராசியை வலுவாக பார்ப்பது அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கும் ஒரு அற்புதமான சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகும். சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தை பார்ப்பதால் திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள் கட்டுக்குள் இருக்கும். இந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் உண்மையாக இருந்த உங்களை கண்ணீர் சிந்த வைத்திருந்தால் அதற்கான பலனை அவர்கள் நிச்சயமாக சந்திக்க போகிறார்கள். அதற்கான பலன் உங்களை தேடி உறுதியாகவே வரும் தருணமாக இந்த வேளை அமைய போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே தனுசு ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மட்டுமல்லாது விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தை பார்ப்பதால் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். இந்த வேளையில் சுப விரயம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே தசாபுத்திகள் சாதகமாக இருந்தாலும் சாதகமற்ற சூழலில் இருந்தாலும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். இந்த வேளையில் அஷ்டமம் மற்றும் விரயத்தை குரு பகவான் பார்ப்பதால் இந்த வேளையில் அஷ்டமத்தில் அமர்ந்து விரயத்தை பார்ப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேளையாக அமைய போகிறது. எனவே தவறவிடாமல் தனுசு ராசிக்காரர்கள் சரியாகவும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைந்த மாற்றத்தை அள்ளி கொடுப்பாருங்க. அதோடு மட்டுமல்லாது தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குரு பகவானின் பார்வை அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடத்தில் பார்ப்பதால் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட சிரமங்கள் உறுதியாக விலகுவதோடு கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாக வெற்றி கிடைக்கும். மிக பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான தடைகள் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து விலகுவதோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து இனிமையான நிகழ்வுகளும் நிச்சயமாக லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்கள் குருவின் தினமாக இருக்கக்கூடிய வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் துளியளவும் சந்தேகம் வேண்டாம் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார் தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான்.